ஓம் சைராம் ஜெய் சைராம் என் அன்பு குழந்தையே உன் மனநிலையை நான் அறிவேன் நீ ஏன் இப்படி உன்னை குழப்பி உன் மனதை இறுக்கிக் கொண்டிருக்கின்றாய் உன் மனநிலையை ஏன் மற்றவரிடம் கேட்டு தெரிந்து கொள்கின்றாய் மற்றவரிடம் கேட்பதால் உன் குழப்பம் தீரப்போகிறதா கிடையாதே உன் கண்களிலிருந்து உன்னை முதலில் நீ பார் மற்றவரிடம் கேட்டால் அவர்கள் கண்ணோட்டத்தில் தான் அதற்கான பதிலை சொல்வார்கள் அது உனக்கு சரியாக இல்லாமல் கூட போகலாம் உனக்கான எல்லாம் உன்னிடத்தில் கேட்டு உன் மனதை நீ முதலில் புரிந்து கொள் அவைகள் எதுவுமே உன்னை எதிர்மறையில் திருப்பாது ஏனென்றால் உனக்கு நல்லது நடக்கும் ஒரே குணம் அந்த மனம்தான் ஏங்கி நிற்கின்ற உன் மனதை பார்த்தால் என் மனம் துடிக்கின்றது உனக்கானவையை நீ சுயமாக சிந்தித்துப்பார் அதை பழக்கமாக்கிக்கொள் அதனால் நீ எதற்கும் பயப்படாதே கலங்காதே பயப்படாதே குழப்பமும் அடையாதே உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் தான் எப்போதோ ஏற்றி வைத்திருக்கின்றனே பிறகு ஏன் இந்த உன் மனக்குழப்பம் நீ அறிய வேண்டியது என்னவென்றால் உனது செயலில் மனம் அலைந்து திரியாமல் உன்னை சார்ந்தவர்களுக்கும் உனது அருகில் உள்ளவர்களுக்கும் நன்மையளிக்கும் விதமாக எனது மொழிகளை ஏற்று ஒரே நிலைப்பாட்டுடன் செயல்படு அது அனைவருக்கும் பயனளிப்பதாக இருக்கும் இந்த பிரிவியில் மட்டுமல்ல ஒவ்வொரு பிரிவியிலும் என்னில் சாரணடைந்த உங்களை வழிநடத்த என்னுடைய அனுபூதிகள் தோன்றிக்கொண்டே இருக்கும் ஏதாவது ரூபத்தில் நான் உனக்கு துணை இருந்து கொண்டே இருப்பேன் எப்போது வேண்டுமானாலும் நீ என்னை கூப்பிடலாம் நான் உனக்கு துணையாகவே இருப்பேன் நீ எதை விதைக்கின்றாயோ அதுவே முளைக்கும் எதை நீ மற்றவர்களுக்கு செய்கின்றாயோ அதுவே திரும்பவர் அதனால் உன்னுடைய வம்சாவளியெல்லாம் செழித்து வளர நீ இப்போதிலிருந்தே நன்மையை செய்ய பழகிக்கொள் உன்னுடைய எல்லாம் இப்பொழுதே குறைத்துக்கொள் உனக்கு நிச்சயம் அது துணையாக இருக்கும் நீ செய்யும் நன்மையை உன்னை காக்கும் அதனால் எது செய்தாலும் நன்மையாக இருக்கும்படி மட்டும் செய் எப்பொழுதோ நடந்ததை பற்றி நினைத்து கொண்டே இருக்காதே நடந்ததை நினைத்து நீ வருந்தியது எல்லாம் போதும் இனி நடக்கப் போகும் இன்பத்தை நினைத்து இப்பொழுதே சந்தோஷமாக இருக்க உன்னை பழகிக்கொள் ஏனென்றால் வரும் காலத்தில் நிறைய நிறைய சந்தோஷங்கள் உனக்காக நான் அளிக்கப் போகின்றேன் நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இருக்க வேண்டாமா வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமாக மாறப்போகின்றது அதை நீ சந்தோஷமாகவே அனுபவிக்கப் போகின்றாய் எப்போதும் துன்பத்தையே நினைத்து கொண்டு இருப்பதால் இன்பங்களை நீ அனுபவிக்க மறந்து விட்டாய் சந்தோஷம் என்பது எப்படி இருக்கும் என்பதையே நீ மறந்து விட்டாய் இனி அந்த சந்தோஷ வாழ்க்கையில் நான் உன் உள் நுழைய வைக்கப் போகின்றேன் அதற்குள்ளே பார் எவ்வளவு மன அமைதி இருக்கும் என்று எவ்வளவு சந்தோஷம் இருக்கும் என்று உனக்கு தெரியும் அங்கு நீ கேட்டது எல்லாமே உனக்கு கிடைக்கும் நீ தருவது என்னுடைய நன்மைக்குதான் அப்பா என்று நீ எப்போது என்னிடம் வந்து சேர்ந்தாயோ அப்போதே உனக்கான வசந்த காலத்தை நான் ஆரம்பித்து விட்டேன் அதில் நுழையப்போகும் போகும் நேரமும் வந்துவிட்டது தங்கமே இனி உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறப்போகிறது நீ கேட்டபடியே உன்னுடைய வாழ்க்கையை நான் உனக்கு அளிக்கப் போகின்றேன் இந்த நொடி முதல் இந்த நொடி முதல் நீ தயாராக இருக்க வேண்டும் ஏனென்றால் இன்பத்தை நீ அனுபவிக்க இப்போதே உன்னை தயாராக வைத்துக்கொள்ள நான் ஆசைப்படுகின்றேன் சந்தோஷமாக